அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கி அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பெற்று அனைவரும் சிறப்பான வாழ்க்கை வாழ அனைவரும் பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வேதை அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். வேதை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வேதை, ரெண்டாவது வேதை பதினாறாவது நட்சத்திரம் வேதை, மூணாவது வேதை இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் வேதை. உதாரணமா அசுபதி நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னா அந்த எப்பவுமே கேது நட்சத்திரத்துக்கு குரு நட்சத்திரம் வேதை அமையும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதின்னு. இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, இந்த அசுபதி நட்சத்திரத்துக்காரங்க என்ன சொல்றாங்களோ அது ஆகாது, அது பிடிக்காது, அது நடக்காது அப்படின்னு அவங்களுக்கு முரண்பட்டு நிற்கிறது தான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரருடைய முதல் வேலையா இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க வீடாக இருந்ததுன்னா பையனுக்கும் பொருத்த பொண்ணுக்கும் பொருத்தம் பார்த்துறோம், பொருத்தம் சிறப்பாக இருக்கு. அந்த வீட்டில் மாமனார் வந்து வேத நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கிறோம். அந்த பொண்ணு வாழ்கிற வாழ்க்கையை அந்த பையன்கிட்ட கம்ப்ளைண்டாக பண்ணிக்கிட்டே இருப்பார், டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பார். நம்ம பொருத்தம் பார்க்கும்போது பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்த்துருப்போம், மாமனார் வேதைங்கிறத நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அங்கே கூட்டு குடித்தனம் ஆகாது. இன்னொரு கதையை சொல்லுவோம். ஒரு பையனும் பிள்ளையும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க, டீப் லவ். பல போராட்டத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக வாழணும்னு அந்த வீட்டுக்குள்ளே வருது அந்த பொண்ணு. அந்த வீட்டில் அந்த பையனுடைய தங்கச்சி இந்த பொண்ணுக்கு வேதை நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம். அந்த குடும்பத்தில் அந்த பொண்ணு செல்ல பொண்ணா இருக்கு. அண்ணி வந்ததுக்கு பிட்ட நம்மளுடைய மதிப்பு குறையும் போது அண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கார்னர் பண்ணுது. ஒரு ஸ்டேஜில் அந்த குடும்பத்தில் அந்த பொண்ணு இருக்கட்டுமா நான் இருக்கட்டுமாங்கிற சண்டை கொண்டு வந்து நிப்பாட்டுது. குடும்பம் முழுவதும் சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. புதுசாக கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணை சப்போர்ட் பண்ணல. அந்த பொண்ணு அந்த காதலிச்சு ஏற்படுத்தி கொண்டு அந்த திருமண வாழ்க்கையை வெறுத்து போய் வெளியே வந்துடுது. கணவன் மேல ரொம்ப அன்பா இருந்தால் கூட அந்த அன்பை வெளிக்காட்ட முடியாம இப்படி இருந்துருது. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. லவ் பண்ணும்போது அந்த கணவனுடைய அந்த அந்த பையனுடைய அன்பை பரிபூர்ணமா உணரணும் அப்படின்னா கூடியவங்களுக்கு இடையில ஒரு வேதை நட்சத்திரக்காரர் வந்தாங்கன்னா முதல்ல பிரிச்சிருவாங்க. ஒரு பையனும் பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு இவங்களுக்குள்ள அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து இந்த பையனுக்கு வேதை நட்சத்திரம். அந்த பொண்ணு இந்த பையனை பார்த்துட்டு ஒரு ஒப்பீனியன் சொல்லுது, உன் பையன் எப்படின்னு. அது அந்த ஒப்பீனியன் சந்தேகத்தை கொடுக்குற மாதிரி சொல்லுது. கடைசியில் அந்த காதல் பிரிஞ்சு போகும். அப்போ ரெண்டு பேரோட நட்புக்குள்ள, ரெண்டு பேரோட கூட்டு தொழிலுக்குள்ள, ரெண்டு பேரோட குடும்பத்துக்குள்ள வேதை நட்சத்திர மனிதர்கள் வந்தாலும் இருந்தாலும் பிரிப்பது அவருடைய முதல் வேலையா இருக்கு. சொல்லுவாங்க, நாங்கள் பத்து வருஷம் ரொம்ப நட்பா இருந்தோம், திடீர்னு அவரோட பலவனை பிரிஞ்சுட்டோம்னு. ஏன்னா இப்போ ஒரு பையனும் பொண்ணும் விரும்புறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு அவன் வேதையா இருப்பான், இன்னொருக்கு வேதை இல்லாமல் இருப்பான். அந்த வேதை இல்லாமல் இருக்கவங்களுடைய நட்பு வேதையா இருக்கவங்கள பிரித்து வெளியே தள்ளுறதுக்கு முதல் வேலையை செய்யும். அதனால நீங்கள் யாரோடய கூட்டு சேர்ந்தீங்க இல்லை ஒருத்தரை அறிமுகப்படுத்துறீங்கன்னா அவர் வேதை நட்சத்திரமான்னு பார்த்து முதல்ல விலகி நிற்கிறது நல்லது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இல்லை சார் நான் விலகி நிற்க முடியாது சார், அவர் ரொம்ப முக்கியமானவர்னா அவர் மிகப்பெரிய கல்லை தூக்கி போட்டு அந்த ஆளை காயப்படுத்தாமல் போக மாட்டார். ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது, எல்லா ரெக்கார்டும் அவனுக்கு பக்காவாக இருக்கு. அவன் வழக்கு நடத்தி ரொம்ப அவன் ஜெயிச்சிடும் உறுதியாக நம்புறான். திடீர்னு அவனோட வழக்கு வழக்கு நடத்திட்டு இருந்த அந்த வழக்கறிஞருக்கு உடம்பு சரியில்லை. அவர் இன்னொரு நண்பர் ரெஃபர் பண்றாரு, இந்த கேஸ் கட்டு அவர்கிட்ட போகுது. இந்த கேஸ் கட்டு போன அந்த புது வக்கீலுடைய நட்சத்திரம் இவருக்கு வேலை. கேஸை சரியாக அட்டன் பண்ண மாட்டுறார், தீர்ப்பு தவறாக போயிடுது. முதல்ல இந்த ரெக்கார்டை நிரூபிக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆயிடும். அப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம கூட ஏதேனும் ஒரு ரூபத்தில் வேதை நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் வந்து கனெக்ட் ஆனாங்கன்னா மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு பிரேக்கை கொடுக்கறதுக்கு, ஒரு தடையை கொடுக்கறதுக்கு முக்கியமான பங்கு அவங்க இருக்கிறாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். ஒரு மளிகை கடைக்காரர் மளிகை கடைக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கார். அவர் பத்து கடைக்கு தள்ளுவண்டி கடைகளுக்கு காய்கறி போட்டு அது நல்லா வசூல் பண்ணி நல்லா போயிட்டு இருக்காரு. அதில் கடைசியாக ஒரு பத்தாவது வண்டிக்காரர் ஒருத்தர் நல்லா க்ளோஸாக வர்றார். வந்து சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு பெரிய கடை இருக்குது, அந்த கடைக்கு நீ ரெகுலராக காய்கறி கொடுத்தீங்கன்னா பெரிய ஆளாக வந்துடும் அவர் ரெஃபர் பண்ணுறார். அந்த காய்கறி கடைசி தள்ளுவண்டி கடைக்காருக்கு அந்த ஹோட்டலுக்காரர் ஃப்ரெண்டு. அவர் வந்து இந்த காய்கறி கடைக்காரரை அறிமுகப்படுத்துறார், நீங்கள் வந்து அவர் பண்ணுங்கன்னு. இவர் அந்த பெரிய கடைக்கு காய்கறி வியாபாரம் கொடுக்குறார். ஒரு மாதம் கரெக்டாக பணம் கொடுக்குறாங்க, ரெண்டாவது மாதம் கொடுக்குறாங்க, மூணாவது மாதம் பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு பணத்தை கொடுக்கல, இந்த கடை க்ளோஸ் ஆயிடுது. நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் போது யாராவது விரிவுபடுத்துறதுக்கு வந்தாங்கன்னா அவங்க வேதையாக இருந்தாங்கன்னா அந்த விரிவை நிறுத்திடுவாங்க.
வெளிநாட்டுக்கு போகிறோன்னு ஒருத்தர் தயாராக இருக்கார், பணத்தை ரெடி பண்ணுறாரு. அவர் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க, இன்னாள்கிட்ட போய் கொடுங்கணும். வாங்குற ஒரு வேதையாக இருந்தால் அந்த பணம் போனால் வராது. ஒரு வேதை நட்சத்திரக்காரங்க உதவி செய்யறேன்னு வந்தாங்கன்னா அவங்களால உதவி செய்ய முடியாம கசப்புகளையும் நஷ்டங்களையும் விரயங்களையும் அவமானங்களையும் தான் கொடுத்துட்டு வெளியேறுவாங்களே ஒழிய எந்த ரூபத்திலையும் நல்லது செஞ்சிட மாட்டாங்க. அதை மீறி அவர் ரொம்ப மகான் உதவி செஞ்சா கூட போனவன் அங்க போய் ஜெயிலில் நிற்பான், வீட்டுக்கு வர மாட்டான். அவங்களை எப்படியாவது திட்டுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட கிரகத்துல சண்டாளா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருச்சண்டால யோகம் மாதிரி இந்த வேதை சண்டாளுங்கிற பேரு ஏற்படுத்தாமல் போகாதுன்னு அர்த்தம். ரெண்டு பசங்க ரொம்ப க்ளோஸா இருக்கானுங்க, படிக்கிற காலத்துல தீவிரமான நண்பர்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகள் நண்பர்களா இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு நண்பர் புதுசா மூணாவது நண்பர் ஒருத்தர் பழகுறார். இந்த ரெண்டு நண்பர்ல ஒருத்தருக்கு நல்லவராகவும் இன்னொருத்தருக்கு வேதையாகவும் இருக்கார். அந்த வேதையா இருக்கவரை பத்தி இவர்கிட்ட சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் சண்டை போடுறதை விட்டு பிரிச்சு வச்சிருக்காரு. முப்பத்தி நாலு ஆண்டுகள் நட்பு அந்த ஒரு நபருடைய வார்த்தையினால பிரிஞ்சு போயிருங்க. அவர் பிரிச்சு வச்சுன்னு அந்த வேலை வெளியேறிடுங்க, அதோட வேலை முடிஞ்சது. அதனால நீங்க யாருடைய வார்த்தைகளை காதுல கேட்குறீங்க அப்படின்னா அவர் வேதையான்னு கவனிங்க. நிறைய பேர் ஒருத்தர் வழி கேட்கிறாரு, வேதை நட்சத்திரக்கிட்ட போய் வழி காமிச்சா தவறான வழி காமிச்சு நீண்ட தூரத்துக்கு போயிடுவார், திரும்பி வரக்குள்ள வாழ்க்கையே போயிடும். இப்படி இருக்கும். ஒரு இடத்த ஒருத்தர் சலுகை விலைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வர்றார், இடம் வாங்குறதுக்கு ஒரு தவியா தவிக்கிற ஒருத்தர், அந்த இடத்த வாங்கி தர்றவர் வேதை நட்சத்திரம். அதை கவனிக்காம அவர்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்றாரு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துறாரு. அந்த பணம் அவர்கிட்ட திரும்பி வந்த பாடும் இல்லை, நிலம் வந்த பாடும் இல்லை. ஸோ வேதை நட்சத்திரங்கள் என்ன செய்யணும், ஒரு செயலை செய்வதற்கு வரைக்கும் கடவுள் மாதிரி, உதவியாளர் மாதிரி, ரத்த சம்பந்தம் மாதிரி, பெற்றோர் மாதிரி கூட உரசிக்கிட்டே நிற்கும். அந்த பணம் அவர்கிட்ட போயிருச்சு, இல்லை அவருடைய அதிகாரம் அவர்கிட்ட போயிருச்சு அப்படின்னா அடுத்த செகண்டு விரோதியா மாதிரி வெளியேறிடுங்க. இதை நம்ம அனுபவம் வச்சு பார்க்கலாம். எவ்வளோ பெரிய நட்பா இருந்தாலும், எவ்வளோ பெரிய உயிர் சிநேகனா இருந்தாலும், ஊசியே நுழைய முடியாத ஒரு நெருக்கமா இருந்தா கூட அங்க குண்டூசி போய் ஒரு உறவை காயப்படும். இந்த உற்றது உற்றதாயின்னு ஊழ்வினை வந்து மெல்ல உறுத்தும் அப்படிங்கிற பழமொழிக்கு இந்த வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது அழகா பொருந்தி வரும். இதுல ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், இருபத்தஞ்சாவது மூணுமே வேதையே இருந்தாலும் கூட மூணுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏழாவது நட்சத்திரம் எப்படி செய்யும்னா, ஆரம்பத்திலே நமக்கு பிடிக்காம போயிடும், கொஞ்சம் கசப்பு இருந்துகிட்டே இருக்கும், ஆனா சண்டை போட மாட்டோம். பதினாறாவது நட்சத்திரம் ஆரம்பத்திலிருந்து பிடிக்காது, சண்டை போடுவோம், ஆனா அந்த இதில் போய் மாட்டிக்கிடுவோம். பதினோராவது நட்சத்திரம் நடிக்கும், அழகா சிரிக்கும், பேச வைக்கும், புரிய வைக்கும், உணர்த்தும், நஷ்டம் அடைறதுக்கு முதல் மணி நேரம் வரைக்கும் நம்ப வைக்கும். இந்த மூணு வித்தியா ஆனால் மூணுமே ரிசல்ட் ஒரே ரிசல்ட் தான் கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
ஆக நம்ம ஒரு நட் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திரத்தையும் கணக்கில் எடுத்து பார்க்கலாம். அது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த வேதை நட்சத்திரங்கள்ல நமக்கு ஒரு கசப்பு ஏற்படாமல் இருக்குது. அத்தகைய நண்பர்கள்ட்டிருந்து கொஞ்சம் விலகி நின்று வரவு செலவுகளை குறைத்து கொண்டு விரோதமா இருக்க வேண்டாம், நட்பாகவும் இருக்க வேண்டாம், சமநிலையில் நடந்து கொள்வதற்கு இந்த ஜோதிடம் வழிகாட்டுகிறது. நம்ம ஜிகே ஆஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு பெரிய விதியை எடுத்து அந்த விதி காமனா எல்லாத்துக்கும் எப்படி பொருந்தி வரணுன்றது எளிமைப்படுத்தி சொல்றதுதான் நம்மளோட முக்கியமான வேலையா இருக்கு. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற நம்மளோட நோக்கம். அந்த நோக்கத்தில் யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் கீழே நம்பர் தொடர்பு பதிவு செய்து கொள்ளலாம். எல்லா மாசத்துலையும் நம்மளோட அடிப்படை வகுப்புகள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஜோதிடம் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு பிரசனம் படிக்க விருப்பம் இருந்தால் ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூணு நாள் சென்னையில் நம்மளுடைய ஆஃபீஸில் நேரடி வகுப்பு நடக்க காத்திருக்கோம். அதாவது படிக்கணும் விருப்பம் இருக்கும், கீழே நம்பரில் முன்பதிவு செய்து வகுப்பு நடக்கிற இடத்த கேட்டுட்டு வந்து சேர்வது சால சிறந்தது. முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு இந்த வகுப்போட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளை மீறி ஒரு கர்மா செயல்படுது, அதுன்னு என்ன முதல்ல அதை எப்படி கண்ட்ரோல் கொண்டு வர்றது, அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறது, நம்ம ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எப்போ நம்மளை தடுக்கும், அதாவது நம்ம எப்படி வெளியே கொண்டு வர்றோம், எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறோம், நடக்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஏன் நடக்காம போச்சு அப்படின்னு கண்ணுக்கு தெரியாத எனர்ஜிகளை நோக்கி வெளியே வர்றது மட்டும்தான் இருக்கு. ஸோ ஒரு ஒரு ரூலும் ஏற்கனவே பல முறை பயன்படுத்தப்பட்டு அனுபவத்துல சொல்லி சரியான விதிகளை மட்டுமே பாடத்திட்டமாக வகுத்து வச்சிருக்கிறேன். பிரசன்னம் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன சார் குவாலிஃபை வேணும் அப்படின்னா, ஜாதகம்னா என்ன, கிரகம்னா என்ன, கட்டத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு அந்த புரிதல் அறிவு இருந்தால், அடிப்படை அறிவு நல்லா இருந்தால் போதுங்க, அவங்க பிரசன்னம் படிச்சுக்கலாம். இதுக்குன்னு பழுத்த ஜோசியம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த பெரிய கணித அறிவும் இங்கே தேவைப்படாது. புரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் அடிப்படை அறிவும் இருந்தால் போதும் பிரசனம் படிக்கிறதுக்கு தேவையானது. ஸோ நீங்களும் ஒரு சிறந்த ஒரு பிரசன்ன ஜோதிட வரணும்னு நான் விரும்புகிறேன். ஏற்கனவே எனக்கு ஜோ எனக்கு சோவி வேணும், பலகை வேணுங்கிறவங்க கூட முன்பதிவு செய்து கொள்ளலாம், வகுப்பில் வாங்கிக்கலாம். ஸோ இது மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு தரமான கல்வியை கொடுக்கணுங்கிறது முழு முயற்சியோடு அதுக்கு முயற்சி பண்ணி வச்சிருக்கேன். படிக்க விருப்பம் இருக்கவங்க பதிவு செய்துக்கோங்க. அடிப்படை படிக்கணும் விருப்பம் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து படிக்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாரும் எல்லா வளம் பெறுவதற்கு எனது மானசீகமான வாழ்த்துக்களும் மானசீகமான ஆசைகளும் எப்பொழுதும் உண்டு. எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் மேன்மை பெற தரட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். வாழ்த்துக்கள்.